சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மிரட்டலை தொடர்ந்து பல்கலைக்கழக வளாகம் முழுவதும் மோப்ப நாய் உதவியுடன் வெடிகுண்டு வல்லுநர்கள் மற்றும் காவல்துறையினர் தீவிர ஆய்வில் ஈடுபட்டனர். இதில் எதுவும் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் மிரட்டல் புரளி என தெரியவந்தது. இது தொடர்பாக கோட்டூர்புரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே இந்த வெடிகுண்டு மிரட்டல் நடிகர் எஸ்.வி. சேகரின் மகன் பெயரில் கடந்த 31ஆம் தேதி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வந்தது என்றும், மாணவி பாலியல் வன்கொடுமை நிகழ்வால் மிரட்டல் மின்னஞ்சலை ஊழியர்கள் கவனிக்கவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.